ஓம் விக்ன விநாயகனே போற்றி! வக்ரதுண்டாய மகாகாய சூரியகோடி சமப்ரப! நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதா! ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத்! சித்திக் கணபதி முத்துக் கணபதி உமாபுத்திரன் ஊர்த்துவ கணபதி! மங்களம் பெறுவதை கண்டு மகிழ்வோமே! மகா கணபதி மங்கள கணபதி சதாசிவனுடன் சர்முக கணபதி! தரிசனம் கண்டே மேன்மை பெறுவோமே! அபிஷேகம் அபிஷேகம் கணபதிக்கு அபிஷேகம்! ஓம்காரப் பெருமானின் திருமேனி ஏற்கும்! அபிஷேகம் அபிஷேகம் கணபதிக்கு அபிஷேகம்! ஓம்காரப் பெருமானின் திருமேனி ஏற்கும்! பாலாறு தேனாறு பன்னீரு ஓடும்! பாதாதி கேசங்கள் தெய்வீகம் பேசும்! மதகஜமே கதி என்று அவன் வாசல் படி நின்று! கணபதியே கதி என்று அவன் காலை பிடியின்று! அன்போடு எல்லோரும் செய்கின்ற அபிஷேகம்! 16 செல்வங்கள் பரிவோடு தான் சேர்க்கும் அபிஷேகம்! அலங்காரம் அருள் சேர்க்கும் கணநாதம்! சாரீரம் பெற வேண்டி மலைத்தேனை தந்தோம்! சங்கீதம் தர வேண்டும் ஸ்ரீ ஏகதந்தம்! ஓரானை கன்றாட தயிரால் அபிஷேகம்! பேர் சொல்ல அழகான சந்தானம் வேண்டும்! இளநீரால் சுகபோகம் தாராதோ கணநாதம்! எலுமிச்சம் கனியாலே சீறி வரும் பகையோடும்! பசும்பாலால் அபிஷேகம் பலமான ஆயுள் தரும்! சந்தனத்தில் அபிஷேகம் சந்ததிகள் சேமம் பெறும் அபிஷேகம்! அலங்காரம் அருள் சேர்க்கும் கணநாதம்! இரும்பாக உடல் மாற நற்கரும்பு சாறு! வருகின்ற துயர் மாற சர்க்கரையும் சோறு! சுகவாழ்வு பெற வேண்டி தைலங்கள் ஊற்று! மனச்சாந்தி பெற வேண்டி மங்கள நீராட்டு! திருமஞ்சன பொடி தூவ கடன் தீர்ப்பான் கணபதியே! திருநீறு உடை சாத்த யோகம் வரும் அதன் வழியே! கணராஜன் அபிஷேகம் கார்கால மழை போலும் வானவரும் நம்மோடு தொழுவாரே இந்நேரம். அபிஷேகம் அலங்காரம் அருள் சேர்க்கும் கணநாதம். பத்திரங்கள் புஷ்பங்கள் அருகம்புல் மாலை வெள்ளெருக்கை தாங்கி நிற்கும் வெண்பட்டு ஆடை அவளோடு பொறி உண்டு அதிரசங்கள் உண்டு ஆனைமுக சேனை உண்ண பழவகையும் உண்டு. ஆலயத்து மணியாட அந்தணர்கள் மறையோத மாயத்திரை மறைந்தோட தூபம் தீபம் எழுந்தாட அடியார்கள் கை கூப்பி தொழுகின்ற சுபநேரம். அலைமகளும் கலைமகளும் கை கோர்த்து வரக்கூடும். அபிஷேகம் அலங்காரம் அருள் சேர்க்கும் கணநாதம். அபிஷேகம் அலங்காரம் அருள் சேர்க்கும் கணநாதம். ஓம் க்ளௌம் தக. ஓம் கணேசாய ருணம் சித்தி வரேண்யம் கூம் நமக பட். கஜகர்ணாய தேவாய கஜசந்தமுகாய ச கணேசாய நமஸ்துப்யம் விக்னேஷாயாஸ்து மங்களம்.